بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இமாம் மிம்பரிலே பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அவருடைய பிரார்த்தனைக்கு பள்ளியில் இருக்கின்ற மாமூங்கள் ஆமீன் சொல்வது, இரு கைகளையும் உயர்த்தி ஆமீன் கூறுவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனவா என்று வினவப்பட்டதற்கு பதிலாக நாம் ஆம். இமாம் பிரார்த்தனை செய்தால் சத்தத்தை உயர்த்தாமல் தனது மனதுக்கு கேட்கின்ற அளவுக்கு ஆமீன் கூறுவது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஏ லிஅன்னல் இமாம் எதுஉ நப்சிஹி வலிமன் இஸ்தமிஉ லஹி, ஏனென்றால் இமாம் தனக்காகவும் அதை செவிமடுப்பவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்கின்றார். அந்த வகையிலே அவருடைய பிரார்த்தனையின் மீது ஆமீன் கூறுவது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அம்மா ரஃபுல் யதைனி, இமாம் மிம்பரிலே பிரார்த்தனை செய்கின்ற பொழுது பள்ளியில் இருப்பவர்கள் மாமூங்கள் கையை உயர்த்துவது மார்க்கமாக்கப்படவில்லை. இல்லா ஃபி மௌதி ஐனி, இரண்டு சந்தர்ப்பங்களே தவிர. ஒன்று, மழைக்காக இமாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது எருஃபோ எதைஹி எருஃபோ உன்னாசு ஐதீஹிம், இமாமும் கையை உயர்த்துவார், பள்ளியில் இருக்கின்ற மாமூங்களும் கையை உயர்த்துவார்கள். பள்ளியிலே பிரசங்கம் செய்கின்ற ஹத்தீப் இரு கையும் உயர்த்தி உயர்த்துவதைப் போன்று மாமூங்களும் கையை உயர்த்துவார்கள். இமாம் மழைக்காக பிரார்த்தனை செய்வார், அல்லாஹும் அகைசினா யா அல்லாஹ், மழையை பொழியச் செய்வாயாக என்று பிரார்த்திப்பார். ரஃபோ எதைஹி ரஃபோ அல் முஸ்தமியூன் ஐதீஹிம் கதாலிக், அவரும் கையை உயர்த்துவார், அதை செவிமடுப்பவர்களும் கையை உயர்த்துவார்கள். மழையிலிருந்து நிவாரணை பெறுவதற்காக பிரார்த்திக்கின்ற பொழுது அல்லாஹும் ஹவா அலைனா வல அலைனா என்று பிரார்த்திக்கின்ற பொழுது லர்ஃபோ எதைஹி, இரு கையையும் உயர்த்த வேண்டும், அவரும் உயர்த்துவார், செவிமடுப்பவரும் உயர்த்துவார்கள். ஏற்கனவே ஹதீஸிலே வந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது தவிர்ந்த மற்றைய சந்தர்ப்பங்களிலே வேறு பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, ஹுத்பாவிலே வேறு பிரார்த்தனை செய்கின்ற பொழுது ஹதீபோ அல்லது அதை செவிமடுப்பவர்களோ கையை உயர்த்துவது மார்க்கமாக்கப்படவில்லை. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.